Welcome back to Sothanai official channel. நாம அன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, kadalaimittai தான் நம்ம அன்பாக்சிங் பண்ண போறோம். பதினஞ்சு நாளுக்கு முன்னாடி நம்ம kadalaimittai ரெண்டு பவுலுக்குள்ள அடைச்சு வச்சிருந்தோம். வேற வந்து சும்மா போட்டிருந்தோம். அப்புறம் இன்னொன்னு வந்து தோண்டி புதைச்சு வச்சிருந்தோம். அதுதான் நம்ம இன்னைக்கு அன்பாக்சிங் பண்ண போறோம். எப்படி இருக்கு பார்க்க நானும் அவளோட இருக்கேன், நீங்களும் அவளோட இருப்பீங்க. வாங்க வீடியோ ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ப நானும் அன்பாக்சிங் பண்ண போறேன். இது வந்து சும்மா வச்சிருக்க kadalaimittai தான் நினைக்கிறேன். அப்படிதான் இருக்குது. எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பதினஞ்சு நாள் கழிச்சு நம்ம பார்க்க போறோம். பதினஞ்சு நாள் வச்சிருந்த kadalaimittai என்ன நிலமா இருக்குன்னு நீங்களே பார்த்துடுங்க. ஒண்ணுமே ஆகல, நல்லா தான் இருந்த மாதிரி இருக்கு. மேலோடி மட்டும் லைட்டா ஒரு மாதிரி பூஞ்சைகள் வர ரெடி ஆயிருக்குது. லைட்டா ஒரு சின்ன வெள்ளை கலர்ல இருக்குது. மேல மட்டும் தான் லைட்டா பூஞ்சைகள் வந்து சொத்தோண்டு ஒரு வெள்ளை கலர்ல இருக்குது. பதினஞ்சு நாள் கழிச்சுன்னா பார்க்கும்போது லைட்டா தான் இருக்குது. முப்பது நாள்னா ஏதாவது ஒன்று நடந்திருக்கும். ஆனா மேலெல்லாம் கொஞ்சம் அப்படியே காஞ்சி போன மாதிரி ஆயிட்டு வேற ஒன்றும் இதுல நடக்கல. உடச்சி பார்ப்போம். உடச்சி பார்த்தா உள்ள என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஒரு மாதிரி காஞ்சி போனமே ஆயிப்போச்சு kadalaimittai. உடச்சி பார்த்தா உள்ள காஞ்சி போனமே கிடக்குது. வேற ஒண்ணுமே நடக்கல. பூஞ்சைகள் பாக்டீரியா ஒண்ணுமே வரல. நம்ம சயின்ஸ் மூலமா பண்ணிட்டு இருக்கோம். அதனால இது வந்து இவன் அவ்வளோத்தையும் தூர நாசடிக்கான் அப்படின்ட்டு யாரும் மனசுல நினைச்சிட்டாங்க. நம்ம வந்து ஒரு பொருளை வந்து நம்ம சயின்ஸ்ல இப்போ நீ ஒரு செம்பருத்தி பூ எடுத்துக்கிட்டேன்னா அதை வந்து நம்ம சோதனை பண்ணுவோமா, அது என்னெல்லாம் இருக்குதுன்ட்டு. அதே மாதிரி தான் நம்ம எல்லா பொருட்களையுமே நம்ம சோதனை பண்ணுதோம். தப்பா யாரும் நினைச்சிருக்காங்க, இவன் வந்து அவ்வளோ பொருளையும் மண்ணுக்குள்ள வைக்கான் நாசம் பண்ணுதான் அப்படின்ட்டு யாரும் நினைச்சிடாதுங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பை நம்ம ஜம்முன்னு அன்பாக்சிங் பண்ணி முடிச்சாச்சு. நம்ம ரெண்டாவது ஸ்டெப் வந்து தண்ணி ஊத்தி தான் kadalaimittai நம்ம உள்ள வச்சிருந்தோம். என்ன ஆகும்னு நம்ம பார்க்க போறோம். அது உடஞ்சி போய் கிடக்கா இல்லாட்டினா அழுகி போய் கிடக்கா, எல்லா இதுலயுமே நம்ம அழுகி இருக்குதான் நம்ம பார்த்துருக்கோம். ஆனா இதுக்குள்ள எப்படி இருக்குன்ட்டு நம்ம பார்க்க போறோம். வாங்க.
ஏதோ ஒரு மாதிரி செவனப்பு மெர மாரி வந்து நிக்குது. செவனப் மெர மாரி வந்து இருக்குது. உள்ள எப்படி கடலை மிட்டாய் உள்ள கடலை மிட்டாய்க்கு உள்ள ஏதோ ஒரு அதிசயம் நடந்திருக்குது. அதனாலதான் இது வந்து செவனப்புமே வந்திருக்குது. மேல தேன் மீதெல்லாம் இருக்குது. இப்பெல்லாம் நடக்குமா? அதாங்க நம்ம இதுலதான் நம்ம சோதனை பண்ணாதான் அப்படி நடக்குது. இப்ப நம்ம அதை மேல உள்ளதை அப்படியே எடுப்போம், என்ன நடந்திருக்குன்னு பார்ப்போம். ஒரு கடலை மிட்டாய் வச்சிருந்தோம், அது வந்து ஒரு துவாச மாதிரி ஆயிப்போச்சு. இடியாப்பம் இடியாப்பமே ஆயிப்போச்சு. இது வந்து வேற இடியாப்பம், இது வந்து மஞ்சள் கலர்ல இடியாப்பம் இருக்குது. கடலை மிட்டாய் பாருங்க எப்படி இருக்குன்னு. கடலை அவ்வளோத்தையும் சுத்தி சுத்தி சுத்தமா கிடக்குது. ஒரு நம்ம வந்து ஒரு கட்டமா தான் ஒரு கடலை மிட்டாய் வச்சிருந்தோம். ஆனா இது வந்து தோசை ஷேப்ல கிடைச்சிருக்கு, ரவுண்டு ஷேப்ல கிடைச்சிருக்குது. உள்ள பாதி கடலை எல்லாம் உள்ள கிடக்கு, பாதி கடலெல்லாம் உள்ள கிடக்குது. இது எப்படி இருக்கு நீங்களே பாத்துடுங்க. முன்ன எப்படி இருக்குது, முன்ன எப்படி இருக்குது, பின்ன எப்படி இருக்குது பாத்துடுங்க. கடலை மிட்டாயிலேயே நம்மளுக்கு இந்த தண்ணி ஊத்தி உள்ள வச்சிருக்கிறதான் ஒரு அதிசயம் நடந்திருக்குது. அடுத்த மண்ணுக்குள்ள வச்சிருக்குது, அடுத்த நம்ம பார்க்க போறோம். அது நம்மளுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல. வாடை இப்பதான் வாடை இப்பதான் வருது. அதுக்கு முன்னெல்லாம் ஒரு வாடை இல்லை. நம்ம சோதனை பண்ணி பார்க்க பார்க்க தான் வாடை உள்ள வந்துகிட்டே இருக்குது. கடலை மிட்டாய் இப்படி ஆகும்ட்டு நம்ம நினைச்சு கூட பார்க்கல. எல்லா வீடியோலயுமே இந்த வீடியோல தான் கடலை மிட்டாய் ஒரு தினுசா மாதிரி இருக்கு. ஆப்பத்துக்கு தம்பியா இருப்பான் போல இது கடலை மிட்டாய். வேற அதுக்கு பிறகு ரெண்டாவது ஸ்டெப்ப ஜம்முன்னு அன்பாக்சிங் பண்ணி முடிச்சாச்சு. நம்ம மூணாவது ஸ்டெப் வந்து மண்ணுக்குள்ள தான் போச்சிருக்கு, அதுதான் பார்க்க போறோம். அடுத்த நம்ம ஒண்ணு என்னொன்னு சொல்ல போறோம். அது என்ன? இது வந்து நம்ம யாரு ஒரு அஞ்சு வீடியோக்கு கீழே தான் கிடக்கும். அந்த வீடியோல தான் நம்ம தர்பூசணி நம்ம புதைச்சி வச்சிருந்தோம். அதுல காய்ச்ச பழம் தான் நம்ம வந்து பெரிய தர்பூசணி எல்லாம் வந்திருந்து, இவ்வளவு பெரிய தர்பூசணியா வந்திருந்து அதை வந்து நான் உங்களுக்கு காமிக்கலாம்னு தான் நான் இருந்திருந்தேன். ஆனா வந்து அது வந்து ஒரு அரை சைஸ் வந்தோடனே யாரோ பறிச்சுட்டு போயிட்டாங்க. வேற என்னொன்னும் ஒரு அரை சைஸ் ஒரு கால் சைஸ் மீடியமா வந்துருந்து அதையா காமிப்போம் அப்படின்னு நினைச்சிருந்தேன். அதையும் யாரோ பறிச்சுட்டு போயிட்டாங்க. ஆனா இப்ப இந்த சைஸ்ல தான் ரெண்டு ஒன்னும் பறிச்சோம். ஒண்ணு வந்து நானும் கேமராமேனா சாப்பிட்டுட்டோம். ஃபர்ஸ்ட் நாங்க சாப்பிட்டது அதான். இதுவும் உள்ள பழமே தான் இருக்கும். அதனால நாங்க இதை சாப்பிட போறோம். ஆனா இங்க இப்போதைக்கு எல்லாத்துக்குமே தரண்ட ஆசை தான். ஆனா செல்லுக்குள்ள கொண்டு வந்து தர முடியாது. நான் வந்து சின்ன பழத்தையே பறிச்சு வச்சிருக்கான்னு நினைக்காங்க. இது வந்து நல்லா உள்ள பழுத்து விடயமா தான் இருக்கான் உள்ள, சரியான பழம். மூணாவது ஸ்டெப் வந்து மண்ணுக்குள்ள தான் போச்சு வச்சிருந்தோம் கடலை மிட்டாயை, அதான் பார்க்க வந்திருக்கோம். இப்ப நம்ம தோண்டோம்.
நம்ம இப்போ எடுத்தாச்சு. எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அப்படியே இருந்த மாதிரி தான் இருக்குது. திறந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. அப்படியே ஜம்முன்னு இருக்குது. பூஞ்சைகள் பாக்டீரியாலாம் வந்திருக்குது. லைட்டாக மேலாட்டி கருப்பெல்லாம் வந்திருக்குது. கடலை மிட்டாயில தான் எதெல்லாமோ நடக்குது. சின்ன சின்ன கல் மாரி ஆகிப்போச்சு. பஞ்சு மாரியும் இருக்குது. தர்மாக்கோல் பஞ்சு அது மாரியும் இருக்குது. பஞ்சு கணங்க போகுது. பார்த்தா பதினஞ்சு நாளுங்கும் போது நல்லா நாசமாக இருக்குது கடலை மிட்டாய். ஒரு கட்டமாக இருந்த ஒரு கட்டமாக இருந்த கடலை மிட்டாய் என்ன நிலமையில ஆயிருக்குன்னு பார்த்துக்கிடுங்க. பதினஞ்சு நாளுங்கும் போது சோதனை பண்ணால எப்படி தெரிஞ்சிருக்கு பார்த்தீங்களா நம்மளுக்கு இப்படி தான் ஆயிருக்குன்ட்டு. கடலை அவ்வளோ நல்லா கோந்து போய் தர்மாக்கோல் பஞ்சு மாரி அப்படி போகுது. நம்ம மூணாவது ஸ்டெப்பே ஜம்முன்னு தோண்டி பார்த்தாச்சு. நம்ம இடத்துல நாலாவது ஸ்டெப் வந்து சும்மா தான் துணியில சுற்றி ஒரு கல் இதில் போட்டிருந்தோம். அதை போய் பார்ப்போம். நாலாவது ஸ்டெப் வந்து நம்ம இந்த சைடில் தான் நம்ம போட்டிருந்தோம். இந்த கல் சைடோடு தான் போட்டிருந்தோம். ஆனால் இது காணல. நம்ம நாங்கள் வந்து இடையிலையும் ஒரு நாள் வந்து பார்த்தோம், அப்பவும் இல்லை. இப்பவும் அந்த சைடில் வந்து பார்க்கதான் ஒன்றுமே இருந்த மாதிரி இல்லை. அதனால் ஏதாவது எலி ஏதாவது இருந்தாலும் ஓடி இருக்கும் அந்த கல்லுக்குள்ளோடி, அது ஏதாவது எடுத்துகிட்டு போய் சாப்பிட்ருக்கோம். இந்த வீடியோ முடிஞ்சு நெக்ஸ்ட்.